எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி சிம்பிளாக செய்யக்கூடிய எக் ரெசிபி தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து பொதுவாக வந்து நம்ம எக்கு பொதுவாக நம்ம சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஷேர் பண்ண போகிறது ஹாஃப் பாயிலும் ஃபுல் பாயில் எக்கு தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். தோசைக்கல்லை மீடியமாக ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எக்கை இது மாதிரி லைட்டாக நல்லா உடச்சிக்கோங்க. லைட்டாக ஒரு ஓட்டை போட்டு இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு உடச்சிட்டு அந்த ஒயிட்டு மட்டுமே தோசைக்கல்லில் அப்படியே ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணணும். அந்த ஒயிட் மட்டுமே கொஞ்சம் அப்படியே அந்த தோசைக்கல் சூடாக இருக்கும்போது அப்படியே வெந்து ஒட்டிட்டு ஒரு தோசை மாதிரி நிற்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லோ எக் அப்படியே மெதுவாக ஊற்றணும் அப்படின்னா அது அப்படியே அது ஓடாமல் அப்படியே நல்லா அழகாக அது நடுவில் நிற்கும். ஸோ இந்த மாதிரி வந்து முட்டையை உடச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட சீரகம் அப்புறம் மிளகு சேர்ந்த மாதிரி நான் தூள் வந்து கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வேணாம் அப்படின்னா வெறும் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு தூள் இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் செரிமானமாகும். இதெல்லாம் போட்ட உடனே நம்ம தோசை கரண்டியை வச்சு நம்ம வந்து லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விடணும் முட்டையை. ரொம்ப அதாவது அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதில் ஃபுல்லாகவே ஒட்டிக்கும், ரொம்ப வேக விடக்கூடாது. ஸோ ஒயிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி வெந்த மாதிரி வரும், எடுத்துட வேண்டியதுதான். மஞ்சள் மட்டும் வேகக்கூடாது. ஸோ இதுதான் ஹாஃப் பாயில் எக்கு. ஸோ சூப்பராக இருக்கும், சூடாக சாப்பிடுங்க. அதாவது கொஞ்சம் ஆறினோடனே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம ஃபுல் பாயில் போடலாம். அதே மாதிரியே எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு முட்டையை வந்து நம்ம நார்மலாகவே இதில் உடச்சி ஊற்றிடலாம். ஹாஃப் பாயிலுக்கு தான் நம்ம வந்து முழுசாக அந்த மாதிரி இருக்கணும். ஸோ ஃபுல் பாயிலுக்கு அந்த மாதிரி இருக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் அந்த மாதிரி உடச்சி ஊற்றணும் அப்படின்னாலும் அது மாதிரியும் பண்ணிக்கலாம். இது வந்து தோசைக்கல்லை வந்து மீடியமாக தான் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முட்டை ஊற்றினவுடனே அந்த ஹாட்டாக அப்படியே பிடிக்கும் டக்குன்னு. ஸோ அங்கங்கே ஓடாது. இப்போ மிளகு, சீரகம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் இதெல்லாமே சேர்த்து அது மேலே லைட்டாக தூவிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து அது வந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்தில் தயாராகிடும். அது போட்ட உடனே எடுத்துட வேண்டியதுதான் முட்டையை. இப்போ தோசை கரண்டியை வச்சு அடிக்கடி இந்த மாதிரி எடுத்து விடணும். நம்ம வந்து ஊற்றிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே அடிப்பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு டக்குன்னு திருப்பி போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான் அப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே அது வெந்துடும். அது இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. ஸோ இதுதான் ஃபுல் பாயில். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும். மார்னிங் வந்து ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு எக் ரெசிபி. தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.